ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு மூணு korean ஸ்கூல் லவ் ஸ்டோரியை தான் சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டாக எனக்கு என்ன ட்ராமா பிடிச்சிருக்குன்னா to the beautiful you. So இந்த ட்ராமாவோட கான்செப்ட் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஹீரோ வந்து ஒரு பெரிய ஒலிம்பிக் பிளேயராக இருப்பான், அதாவது ஒரு பெரிய ஹை ஜம்ப் பிளேயராக இருப்பான். இவங்கெல்லாம் அதாவது ஹீரோ என்ன பண்ணுவான், ஒரு பாய்ஸ் ஸ்கூலில் வந்து படிச்சிருப்பான். ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணுறா, ஹீரோவை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணுறதுனால அவள் வந்து ஒரு பாய் வேஷத்தில் வந்து ஹீரோ படிக்கிற ஸ்கூலுக்கு வந்து வந்துடுவா. அப்புறமா எப்படி நம்ம ஹீரோயின் வந்து, அதாவது பையனாக வேஷம் போட்டிருக்க நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை எப்படி லவ் பண்ண வைக்கிறான்னு சொல்கிற கதை தான் to the beautiful you. So இந்த ட்ராமாலாம் வந்து இந்த த்ரில்லர் அப்புறம் இந்த மிஸ்ட்ரி அது மாதிரிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இதில் லவ் அப்புறம் காமெடியெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். காமெடியெல்லாம் வந்து நிறைய சீன்ஸில் வந்து எக்ஸ்ட்ராடினரியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் காமெடிக்காகவும் கொஞ்சம் லவ்வுக்காகவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ட்ராமா வந்து பார்த்தே ஆகணும். அப்புறமா செகண்ட் ட்ராமா பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஓவர் ஃப்ளவர்ஸ். இந்த ட்ராமாவில் வந்து ஒரு நாலு பேர் வந்து ஹீரோவாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இதில் மெயினான ஹீரோ பார்த்தீங்கன்னா லீ மின் ஹோ. இவன் வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்ச மாதிரி தான் இந்த ட்ராமா ஃபுல்லாக இருப்பான். அப்புறமா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழையாக தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சிரும், அதாவது பணக்காரில் படிக்கிற ஸ்கூலில் வந்து ஒரு சீட் கிடைக்கும். அப்போ வந்து நம்ம ஹீரோவோட ஸ்கூலுக்கு வருவாங்க. ஸோ அப்புறமா எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி தான் இந்த பாய்ஸ் ஓவர் ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்கும், நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டே வந்து ஹீரோயின் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் லவ் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கே கொஞ்சம் ட்விஸ்டடாகவும் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். பட்டு இதில் வந்து லவ் சீன்ஸ்லாம் வந்து சூப்பராக வச்சுருப்பாங்க. அப்புறமா ஹீரோ வந்து என்ன தான் திமிரு பிடிச்சனா இருந்தாலும் எப்படியாச்சும் ஹீரோ வந்து கரெக்ட் பண்ணுறதுனால நிறைய வேலையை வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் அடி லெவலில் கூட இறங்கி எப்படியாச்சும் ஹீரோயினை கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து வேலை பண்ணுவான். ஸோ இந்த ட்ராமா வந்து நீங்கள் இந்த ஹீரோக்காகவே பார்க்கலான்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இப்போ லவ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை ஆளை வந்து எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரியலனா கண்டிப்பாக இந்த பாய்ஸ் ஓவர் ஃப்ளவர்ஸ் வந்து சீரியஸாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ஜஸ்ட் ஃபார் ஜோக்லாம் இல்லை, நிஜமாக இங்கே லவ் சீன்ஸில் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ட்ராமாவை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டுங்க. ஸோ இதில் காமெடியெல்லாம் கம்மியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா காமெடியெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். அப்புறமா லவ் சீன்ஸ்லாம் வந்து செம்மையாக இருக்கும். கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இந்த ஃபுல் சீரியஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த எமோஷ்னல் ட்ராமா லவ், ஸோ இது மூணும் கலந்தபடி தான் இந்த பாய்ஸ் ஓவர் ஃப்ளவர்ஸோட ட்ராமா வந்து இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ட்ராமா போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா தேர்ட் ட்ராமா பார்த்தீங்கன்னா பிளேஃபுல் கிஸ். இதில் வந்து ஹீரோ எப்படி இருப்பான்னா ஒரு பெரிய மேதாவியாக இருப்பான். படிப்பில் வந்து அவனை அடிச்சுக்க ஆளே இல்லை, படிப்பில் இவன் புலியாக இருப்பான். ஆனால் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மக்கா இருப்பான், சுத்தமாக படிச்சிருக்கவே மாட்டான், அது மாதிரி ரொம்ப மக்கா தான் இருப்பான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி தான் இந்த பிளேஃபுல் கிஸ்ஸில் வந்து ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து ஹீரோயின் தான் வந்து ஹீரோ கிட்டே போய் லவ் சொல்லுவான். ஆனால் ஹீரோ வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டான். ஏன்னா ரொம்ப கம்மியாக படிக்கிறான், ஒரு மக்குன்றதால அக்செப்டே பண்ண மாட்டான்.
ஆனால் ஹீரோயின் வந்து எப்படியாச்சும் ஹீரோ வந்து கரெக்ட் பண்ணுறதுனாலே பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவான்னு பார்த்துக்கோங்க. படிக்கிறதா இருக்கட்டும், அப்புறமா அவளை எப்படி தன் பக்கம் ஈர்க்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் மயக்கிறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவாள். ஸோ இந்த ட்ராமா பார்த்தே ஒரு பொண்ணால் கூட இப்படி கஷ்டப்பட்டு ஒரு ஹீரோ வந்து கரெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் கொண்டு வர முடியுன்றதை நான் இந்த ட்ராமா பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த ட்ராமாவை நீங்கள் இன்னும் பார்க்கலாம், மறக்காம போய் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இந்த ட்ராமா வந்து தமிழ் டப்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ராமாவில் வந்து காமெடியெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். காமெடி, லவ் இது ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ரா நிறைய இந்த ட்ராமாவில் வச்சுருப்பாங்க. இந்த மூணு ட்ராமாவுமே நான் இந்த புதுயுகம் சேனலில் தான் பார்த்தேன். ஸோ இந்த பாய்ஸ் ஓவர் ஃப்ளவர்ஸும் அப்புறம் இந்த பிளேஃபுல் கிஸ்ஸும் வந்து யூடியூப்லேயே வந்து தமிழ் டப்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி போட்டிங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஸோ மறக்காமல் அந்த ரெண்டு ட்ராமாவும் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா அடுத்த வீடியோ வந்து நான் எப்படி போகணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஒரு கோஸ்ட்டு ட்ராமா போடணுமா, அப்படிலாம் ஒரு ரொமான்ஸ், த்ரில்லர், அப்புறம் இல்லை மிஸ்ட்ரி, இல்லை சஸ்பென்ஸ், ஸோ அது மாதிரி வகையான ட்ராமாஸ்லாம் வந்து டாப் த்ரீ நான் எடுத்து போடணுமான்றதை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்டை நான் படிக்கிறதுக்கு வந்து ஆவலாக காத்துன்னு இருக்கிறேன். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும்.